வணக்கம். Chennai யில் இருங்காட்டுக்கோட்டையில் அமைந்துள்ள R K S National Engineering Private Limited நிறுவனத்திற்கு பர்மனன்ட் பணிக்கு அதிக அளவில் ஆண்கள் தேவைப்படுகின்றனர். இந்நிறுவனத்தில் பணி செய்ய விரும்புவோருக்கு ஆண்களுக்கு சம்பளமாக பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஓவர் டைம் எழுபது ரூபாய் வழங்கப்படுகின்றது. இந்நிறுவனத்தில் மூன்று ஷிஃப்ட்டுகள் ரொட்டேஷன் முறையில் நடைபெறும். வேலை நேரத்தில் உணவு இலவசமாக வழங்கப்படுகின்றது. இந்நிறுவனத்தில் பணி செய்ய விரும்புவோர் அனைத்து பகுதிகளுக்கும் போக்குவரத்து வசதியும் தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படுகின்றன. இந்நிறுவனத்தில் பணி செய்ய விரும்புவோர் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, degree, diploma, I T I, B E படித்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. இந்நிறுவனத்தில் பணி செய்ய விரும்புவோர் கீழ்கண்ட தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு.